இராணுவத்தால் வழங்கப்பட்ட கைத்துப்பாக்கியை திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் மாக்கந்துரை மதுஷிக்கு வழங்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக நேற்று முன்தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்திருந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சரை 72 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நடவடிக்கை எடுத்தனர். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் உள்ள ஏற்பாடுகளின் கீழ் இந்த தடுப்பு காவல் அனுமதி பெறப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்ட 20 துப்பாக்கிகள் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இவற்றில் 15 T56 ரக துப்பாக்கிகளும் 5 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கிகளும் அடங்குகின்றன. முன்னாள் அமைச்சருக்கு வழங்கப்பட்ட 1500க்கும் அதிகமான T56 ரக தோட்டாக்கள் மற்றும் 100க்கும் அதிகமான 9 மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள் தொடர்பிலும் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வழிகாட்டுதலின் கீழ் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த துப்பாக்கிகள் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு 2001ஆம் ஆண்டு வழங்கப்பட்டமை தெரியவந்துள்ளதாக போலீசார் கூறினர். 2001ஆம் ஆண்டு இராணுவத்தினரால் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகளில் கைத்துப்பாக்கி ஒன்று 2019ஆம் ஆண்டு வெலிவேரியவில் உள்ள மதகுன்றுக்கு அருகிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் மாக்கந்துரை மதுஷ் வழங்கிய தகவலுக்கு அமைய குறித்த இடத்திலிருந்து துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஆட்கொலை விசாரணை பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விரிவான விசாரணையின் பின்னரே டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டார்.